அவர் காசு வச்சுக்கிட்டு இந்த பக்கம் அந்த பக்கம்னு ஒவ்வொரு பக்கமாக போகிறவர். என்ன ஒரு தலித் முதலமைச்சர் அப்படி இப்படின்லாம் பேசி, ஏன்னா இந்த கூட்டணியை வந்து நோக்கம் வந்து சிதைக்கணும் அப்படி.
சிதைக்கணும்.
இது வந்து ஏவப்பட்டிருப்பது டெல்லியில்
இல்ல, ஏன்னா இது எலக்டோரல் பாண்டுன்னு பாத்தீங்கன்னா அவங்க திமுகவுக்கும் கொடுத்திருக்காங்க, பாஜகவுக்கும் கொடுத்திருக்காங்க.
வரும். இல்லை இல்லை பணம் கொடுத்தது, பணம் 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 கொடுத்த எடப்பாடி பழனிசாமியே அவர் வந்து ஒரு ஒரு சாதிய மனோநிலையிலிருந்து தான் அவர் வந்து அரசியலை நடத்துகிறவர்.
அப்ப அவரு மட்டும் வந்து பாஜகன்னு சொல்லிடுறது எப்படி இருக்கு? ம். ம்.
எந்த கட்சிக்கு யார் தலைவராக இருந்தாலும் நான் தான் கட்சிக்கு ஓனர் அப்படிங்கிற மாதிரி செயல்படுற ஆள். கோழைத்தனம், சும்மா நாலு சோத்துக்குள்ளே இருந்துக்கிட்டு கையை காட்டுறது, பேசுறது, ரவுடித்தனம் பண்ணட்டுமான்னு பேசுகிறதெல்லாம் இல்லை.
கிட்டத்தட்ட அவங்க ஏன் அவங்க பொழைச்சாயன்ற டோன்லயே பேசுன மாதிரி.
ஆ ஆமாம், மிச்சவங்களாம் ஏன் பொழைச்சாங்க அப்படிங்கிற மாதிரி கொள்கை தலைவர்கள் யாருன்னு பாட்டெலாம் போட்டாங்க.
ஆமா ஆமா அண்ணா, அதான் ஏன் விஜய் அண்ணா இருக்கார்ல
அதில் அண்ணா இல்லை. இப்போ அண்ணா இப்போ அண்ணா முதலமைச்சரை போய் சுரண்டுறது, ம் சிஎம் சாருங்கிறது, அங்கிள்ங்கிறது,
சிஎம் சார். இதுவரை பேசியது எல்லாமே வந்து இதற்கு முன்னர் தொடங்கப்பட்ட கட்சிகள் அவங்களுடைய நிலைப்பாடுகள் என்ன, எந்த மாதிரி திராவிட கட்சிகள் ரெண்டும் வந்து பயணிச்சிருக்காங்க, தமிழ்நாட்டை எப்படி கொண்டு போயிருக்காங்க, யாரோட அலையா இருக்கு, இது வந்து புரிஞ்சுது. சமீபத்தில் உருவான அல்லது புதிய கட்சியாக இருக்கக்கூடிய தவெக விஜய் தலைமையில் வந்து இந்த அரசியல் இந்த தேர்தலை வந்து சந்திக்கிறார்கள். அவங்களுடைய ஸ்டாண்ட் வந்து என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு கொள்கை அளவில் பாஜக எதிரி, அரசியல் எதிரியாக நாங்கள் திமுகவை வரித்து கொண்டுள்ளோம் அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு மாதிரியான ஒரு ப்ரோ டிராவிடியன் ஃபேஸ் அவங்களுக்கு, pro Tamil national Tamil nationalism face இருந்தாலும் கூட திமுக எதிர்ப்பு மட்டும் அதிகமாக இருக்கு, அதிமுக எதிர்ப்பு இல்லை என்ற குற்றச்சாட்டுகள் சொல்லப்பட்டு வந்த நிலையில் கரூர் சம்பவத்திற்கு பிறகு அவங்க வைக்கக்கூடிய விமர்சனங்கள் வந்து ஒரு காட்டமா இருக்கு.
தமிழ்நாட்டில்
வெளிப்படையாக சொல்லணும்னா ஒரு பொதுக்குழு கூட்டம் நடக்குது. அந்த பொதுக்குழுல வந்து அந்த கட்சியை சார்ந்த ஆதவ் அர்ஜுனா வந்து எங்க நாங்கள் ரொம்ப பழிவாங்கப்பட்டோம், நாங்கள் ரொம்ப குறிவைக்கப்பட்டோம், எங்கள் மேல ஏன் இவ்வளோ பயம், யாரு ரவுடின்னு ஆறு மாசத்துல தெரியும், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறார். ஒரு ஒரு மூத்த பத்திரிகையாளராக நெடுநாள் தமிழக அரசியலை உள்ளிருந்தும் வெளியிருந்தும் கவனித்தவராக அந்த பேச்சை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை. இது வந்து எப்படின்னா, பொதுக்குழு அது மாதிரி இடங்களில் வந்து வந்திருக்கவங்களை வந்து உசுப்பேத்தி விட்டு அனுப்புறது, உசுப்பேத்தி உசுப்பேத்தி ரணகலமாக்கிடுறதுன்னு இருக்குது. இப்போ அதுதான் இப்போ நீங்கள் சொல்கிற அவர் வந்து ஒன்றும் கொள்கை ரீதியான அரசியல்வாதிலாம் கிடையாது. அவர் ஆமாம், அவர் காசு வச்சுக்கிட்டு இந்த பக்கம் அந்த பக்கம்னு ஒவ்வொரு பக்கமாக போகிறவர்.
ஆதவ் அர்ஜுனா.
இந்த இந்த ஒரு படத்தில் கவுண்டமணி படத்தில் ஒரு ஜோக் இருக்கும். அந்த ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு பில்லு கொடுக்குறப்ப இந்த சாப்பிட்டவருக்கும் அந்த கல்லால் இருக்கிறவருக்கும் சில்லறை பிரச்சனை வந்துடும். நான் வந்து நூறுரூவா நோட்டு கொடுத்தேன், இருபது ரூபா போக மிச்சத்தை கொடுன்னு.
ம்.
இல்லையா நீ ஐம்பது ரூபா நோட்டு தான் கொடுத்த அப்படிங்கிற மாதிரி ஏதோ பிரச்சனை.
கலைபுரம்.
என்ன என்ன பிரச்சனை என்ன பிரச்சனைன்னு கவுண்டர் பண்ணி போய் நின்றுக்கிட்டு இதை கேட்டுக்கிட்டு இவனும் இல்லை இல்லை இல்லைன்னு பேச மாட்டேன். ஏ அவன் கொடுத்த பாரு பாருன்னு சொல்லிட்டு சரி சரி உங்கள் பிரச்சனையில் நான் கொடுத்த ஐநூறுரூவாய்க்கு சில்லறை கொடுக்க மறந்துடாதீங்க அப்படின்னு சொன்ன மாதிரி இவர் திடீர்னு அந்த சந்தடி சாக்கில் பத்து வருஷமாக திமுகவுக்கு நான் உழைச்சேன் எல்லாம் வந்து இப்போ இதாக இருக்குன்னு.
எனக்கு ம்.
என்ன உழைச்சிங்க?
ம்.
திமுகவில் ஒரு க கடைக்கோடி தொண்டனுடைய உழைப்பு என்ன?
ம்.
நீங்கள் வந்து வசதியான ஒரு சில சூழல்களை அமைச்சிக்கிட்டு வந்து எட்டி பார்த்துட்டு போகிறதுக்கும் இதுக்கும் இருக்குல்ல.
ம்.
அப்போ இந்த இடம் இந்த இடத்துல லாபம் இல்லை.
ம்.
ஏன்னா வியாபாரி, அதுவும் எப்படி பம்பர் ஜாக்பாட் அடிக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடிய வியாபாரி.
ம். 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 ம்.
அப்போ என்ன ஆகுதுன்னா அந்த வியாபாரிக்கு இந்த வியாபாரம் இங்கே சரியில்லை, நம்ம நம்ம எதிர்பார்த்த வியாபாரம் இங்கே இல்லை, அப்போ அடுத்து எங்கே போகலாம்?
ம். ம்.
அடுத்து வந்து கொண்டு போய் விசிகா அங்கே போயிட்டு அங்கே வந்து ஒரு தலித் முதலமைச்சர் அப்படி இப்படின்லாம் பேசி, ஏன்னா இந்த கூட்டணியை வந்து நோக்கம் வந்து சிதைக்கணும் அப்படின்னு.
விசிகா சிதைக்கணும்.
இது வந்து ஏவப்பட்டிருப்பது டெல்லியிலேருந்து.
அப்படியா நம்புறீங்களா அது தீராம?
நான் வந்து இந்த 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 இது நீங்கள் கடைசியாக அதெல்லாம் தெரியும்.
ம்.
ஏன்னா
இது ஒரு பெரிய ஸ்ட்ராங் அக்யூசேஷன் இல்லையா சார்?
அதாவது அக்யூசேஷன் நான் சொல்லலை, இது அக்யூசேஷனாக நீங்கள் நினச்சிக்கிட்டிங்கன்னா அது அதுக்குள்ளே நான் அது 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 உங்களுடைய முடிவு.
ம். ம்.
நான் சொல்கிறது இந்த வியாபார தொடர்புகள் எல்லாம் அப்படி தான் போகும்.
ம். ஓகே.
அப்புறம் அங்கேருந்து இப்படி வரும்.
இல்ல ஏன்னா இது எலக்டோரல் பாண்டுன்னு பாத்தீங்கன்னா அவங்க திமுகவுக்கும் கொடுத்திருக்காங்க, பாஜகவுக்கும் கொடுத்திருக்காங்க.
நீங்கள் இல்லை இல்லை பணம் கொடுத்ததை பணம் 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 கொடுக்கறதுங்கிறது வேறங்க.
அப்ப அவரு மட்டும் வந்து பாஜகன்னு சொல்லிடுறது எப்படி இருக்கு? ம்.
நீங்கள் வந்து இந்த வேலைகளை வந்து எங்கெங்கே நடந்திருக்குன்னு நீங்கள் ஏற்கனவே மகாராஷ்டிரா உதாரணம்லாம் சொன்னீங்க, எப்படி கட்சிகளை உடைக்கிறது, கூட்டணிகளை எப்படி உடைக்கிறது, ஆட்களை எப்படி உடைக்கிறது.
ம்.
ஸோ இந்த இந்த நோக்கத்தில் தான் இவங்க என்ன பண்ணுறதுன்னா அடுத்து விசிகா அங்கே போயிடுவோம்.
ம்.
ஏன்னா இப்போ இரு
நியாயமா அதிமுக தான் சார் போயிருக்கணும். நீங்க சொல்றீங்க பெரிய கட்சி திமுக முடியல அப்படின்னா நியாயமா அதிமுக தானே போயிருக்கணும். அந்த ஜம்ப் ஏன் வந்து விசிகாவை நோக்கி?
இல்லை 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 ஏன்னா ஆஹா அது இல்லை, அதில் பெரிய கட்சின்னு கிடையாது.
பெரிய கட்சி கிடையாது.
நீங்கள் பெரிய கட்சிங்கிறது இல்லை.
ஆ.
விசிகாவும் திமுகவும் ஒரு கொள்கை ரீதியான ஒரு உறவில் இருக்கும் பொழுது தலித் ஓட்டுகள் ஸ்ட்ராங்காக வந்து க கன்சால்டேட் ஆகுது.
ம். ம். ம்.
கடந்த தேர்தல்களில் பார்த்தீங்கன்னா ஒரு நே ஒரு நேரத்தில் வந்து அது எம்ஜிஆருக்கு எம்ஜிஆருக்கு உளுந்த ஓட்டு அப்படின்னு இருந்து அதுக்கப்புறம் அது வந்து ஜெயலலிதாக்காக எம்ஜிஆர் அப்படியே தொடர்ச்சியாக அங்கே வந்து இப்போ என்ன அந்த இடத்துக்குன்னா இப்போ அது இல்லை அந்த இடம் வந்து.
வட தமிழ்நாடு இருந்த ஓட்டு. ம். ஜெயலலிதா. ம். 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 ம்.
ஏன்னா எடப்பாடி பழனிசாமியே அவர் வந்து ஒரு ஒரு சாதிய மனோநிலையிலிருந்து தான் அவர் வந்து அரசியலை நடத்துகிறவர்.
ம். ம். ம்.
அதை நம்பினார் அவர் போன தேர்தலில் தன்னுடைய வாக்குகள், சமூக வாக்குகளை நம்பி தான் அவர் வந்து அந்த இதாக நினச்சார்.
ம். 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 ம்.
ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் எப்பொழுதுமே எல்லாரையும் சமமாக பார்ப்பாங்க.
ம். ஓகே.
அந்த இந்த தொகுதியாக அவங்களுக்கு, இந்த தொகுதி அவங்க இல்லை.
ம். இதுல ஆதவ் எங்க வராரு?
இவருக்கு என்னன்னா இங்கே வந்து நான் என்ன சொல்கிறேன், அந்த வகையில் திமுகவுக்கு இப்போ தலித் வாக்குகள் கன்சால்டேட் ஆகுது திமுக கூட்டணிக்கு, அது திமுகவுக்கு இதாக இருக்குது.
ஆ. ஆ. ம்.
அங்கே திருமாவளவன் ஒரு உணர்வுபூர்வமான இதோட அவர் அங்கே அங்கே இருக்கார்.
பைவட்டல் லீடரா உருவாகிறார்.
ஒரு சித்தாந்த பார்வை கொண்டவராகவும் ஒரு தொலைநோக்கான மேலே வெளிப்படையாக சனாதனத்தை இருக்கிறோம் எதிர்க்கிறோங்கிறார்.
சனாதனத்தை எதிர்ப்போன்னு வெளிப்படையா சொல்றோம்.
இங்கே உதயநிதி அதே மாதிரி துணை முதலமைச்சர், அவர் நான் அந்த சனாதனத்தை எதிர்ப்போங்கிறார்.
ம்.
ஸோ இப்படி இருக்கிற ஒரு பாண்டு வந்து இதை வந்து காலி பண்ணணும் அப்படின்னா எதை கையில் எடுக்கிறது?
ம்.
ரொம்ப ஈஸியாக அட்ராக்ட் பண்ணுற சில விஷயங்களை கையில் எடுக்கிறது. அதில் ஒன்று தான் ஏன் ஒரு தலித் முதல்வராக முடியும், சமூக நீதி பேசுகிற,
ஆனா விஜய் கட்சியில இப்ப அதை சொல்ல மாட்டேங்கிறாரு.
அதை தான் கேட்க வரேன். அடுத்து நான் சொல்ல வந்ததே அதுதான். இப்போ அங்கே போனீங்க, அங்கே அவர் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டார்.
ம்.
யார்?
திரும்ப
ஆமாம், அவர் தொல் திருமாவளவன் அவர்கள் ரொம்ப அவங்க கட்சியிலையும் மற்றவங்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க, போயிட்டு வா அப்படின்ட்டாங்க அவங்க. அதுக்கு தான் அம்பேத்கர் புத்தகம்.
போயிட்டு வான்னு சொல்ல சஸ்பெண்ட் தான் பண்ணாங்க, இவரா கிளம்பிட்டார்.
ஆமாம், அவ்வளோதான். அது அதோட அப்புறம் என்ன சஸ்பெண்ட் பண்ணுறது என்ன? அப்புறம் நீங்கள் வந்து இவ்வளோ இதோட வந்துட்டு, அதாவது எந்த கட்சிக்கு யார் தலைவராக இருந்தாலும் நான் தான் கட்சிக்கு ஓனர் அப்படிங்கிற மாதிரி செயல்படுற ஆள். இப்போ விஜய் கட்சியில் வந்து அங்கே போயிட்டு இப்போ அங்கே அங்கே போயிட்டார்.
மாப்பிள்ளை இவரு தான் போட்டு.
இப்போ இப்போ அங்கே பேசுங்களேன்.
ம்.
ஏன் இப்போ நீங்கள் கேட்ட அதே சமூக நீதி இதுதானே இது, தமிழ்நாடு தானே இது.
ம்.
ஏன் ஒரு உத்தரப்பிரதேசத்தில் வரும் பொழுது இதில் வரும் பொழுது ஏன் இங்கே வர முடியல அப்படிங்கிற, இல்லை அப்படின்னு தமிழ்நாட்டில் நீங்கள் ஏன் இப்போ வந்து ஏன் வந்து இப்போ ஏன் அதை பேச மாட்டேங்கிறேன்?
ம். மாயாவதி வரும். இல்ல தலித்துகளே இல்லையாங்க, தாவேக்கள் இல்லையான்னு கேட்குறேன். இருந்து இருப்பாங்கல்ல, சொல்லலாம்.
இருக்கலாம், இல்லாமல் போட்டோம்.
விஜய் ஏன் வந்து வேட்பாளரா முன்மொழிஞ்சிருக்காங்க?
ஏன்னா அதுதான் இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா, திமுக கூட்டணியில் விசிகா ஸ்ட்ராங்காக இருக்குது.
ம். ம்.
அப்போ அங்கே உள்ள அந்த ஆதரவு வாக்குகளை வந்து பண்ணணும்னா என்ன பண்ணணும்?
ஒரு டென்ட் வரல.
ஏன் இப்போ வரக்கூடாதா? ஏன் அவருக்கு தகுதி இல்லையா? அந்த பேச்சு இயல்பாக வரக்கூடியதானே.
ம்.
அப்படி ஒரு அப்படி ஒரு இது சொன்னால் ஏன் அவருக்கு இல்லையா, தகுதி இல்லையா, அவர் வரக்கூடாதா போனேன்.
ம். ஆடு நினைவு.
தேர்தல் கணக்கு அப்படிங்கிறத தெளிவாக எல்லாருக்குமே தெரியும். ஒரு அரசியலில் படிப்படியான ஒரு வளர்ச்சி வரும், ஒரு கட்டம் வரும், எல்லாம் வரக்கூடியது தான்.
ம்.
இங்கே முதல்ல வந்து ஒரு ஆதிக்க மனநிலையில் இருந்தே இங்கே அரசியல் பண்ண முடியாதுங்கிறது தான்.
ம்.
ஜாதி தலைவர்களாக இருந்து கட்சி நடத்துகிறவங்க கூட பேருக்கு பட்டத்தில் ஜாதி பேர் போட்டிருக்க மாட்டாங்க, பேருக்கு முன்னாடி படித்ததை போட்டிருப்பாங்க.
ம். ஜாதி பேர் போடுறதில்ல. டாக்டர், லாயர்.
ம் ம் இருக்கா? ஏன் அதுதான் சொல்கிறேன். இதுதான் நம்ம உருவா இந்த சமூக நீதியை கட்டமைச்சிட்டு வரோம். ஒரே நாளில் எல்லாத்தையும் மாற்றிட முடியாது.
ம்.
அந்த நேரத்தில் இது மாதிரி ஒரு அந்த பேச்சு ஏன் இப்போ இல்லை?
ம்.
அப்போ தெரியுதா உங்களுக்கு?
ம்.
ஒரு வியாபாரத்தன்மை, அந்த தன்மைக்கேற்ப வரும் பொழுது அதுக்கு நாங்கள் தான் ஓனர் அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னால் எல்லாம் நடக்கும்.
ஹைஜாக் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறீங்களா தவெக? அப்ப கிட்டத்தட்ட ஆதவோட கண்ட்ரோல் இருக்குன்னு நீங்க சொல்றீங்க.
இல்லை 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 நான் அதுக்குள்ளே அவ்வளோலாம் க கட்சி, ஏன்னா இன்னும் அந்த கட்சியை பற்றி நம்ம வந்து ஒரு தேர்தலை சந்தித்த பிறகு தான் அது குறித்து நாம் வந்து அது அதனுடைய தொலைநோக்கு இது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத உணர முடியும்.
போகல. ம். இல்லை, இது ஏன் கேட்க வேண்டியிருக்குன்னா, விமர்சனங்கள் ஒரு பக்கம் வச்சாலும் இப்போ விஜயில ஆரம்பிச்சு சிடி நிர்மல்குமார் ஆரம்பிச்சு அங்க இருக்கக்கூடிய சம்பத்குமார், நீங்க யாரை வேணா எடுத்துக்கோங்க, அவங்க எல்லாரையும் வச்சு பார்க்கும்பொழுது ஏதோ கொஞ்சோண்டு தேர்தல் அனுபவம் இருக்கிறது ஆதவுக்கு மட்டும்தான் இருக்கிற மாதிரியான ஒரு பிம்பம் இருக்கு இல்லைங்களா?
ம்
அது உண்மையும் கூட தானே.
அந்த கட்சியிலே ஒட்டுமொத்தமா ஏதோ ஒன்று ரெண்டு தேர்தலையாவது ஏதோ எலெக்ஷன் ஒர்க்கு பார்த்தேன், நான் அவரு கூட இருந்தேன், நான் நிறுவனம் நடத்துறேன், ஏதோ ஒரு தேர்தல் அனுபவம் இருக்கிறது ஆதவுக்கு மட்டும்தானே.
இல்லை இல்லை அப்படி நீங்கள் நினைக்கக்கூடாது.
இப்போ அதனால அவங்க வந்து இவர் பின்னாடி போய் ரேலி பண்றாங்களா?
அப்படி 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 அதாவது யார் அப்படி ரேலிலாம் பண்ண மாட்டாங்க. தேர்தல் அனுபவம் இருக்கிறது நீங்கள் சொல்கிறது கரெக்டு. தேர்தலுக்கு பின்புலமாக இருந்தது. தேர்தல் களத்திலே நின்று ஜெயிச்ச ஆள் இருக்கார் புஸ்ஸி ஆனந்த்னு ஒருத்தர்.
ஆனா பாண்டிச்சேரி இல்லையா?
இருக்கட்டுமே, தேர்தல்னால் எல்லா எல்லா இடத்துலையும் ஓட்டு போ, இங்கே அங்கே மட்டும் என்ன திமுக அதிமுக காங்கிரஸ் தானே இருந்துச்சு, அங்கேயும் அங்கேயும் அப்படி தானே இருந்துச்சு அவர் ஜெயிச்ச காலத்தில்.
ஆ இந்த கொள்கை அளவுக்கான பைஃபர்கேஷன்ஸ் கிடையாது இல்லை சார்.
இல்லை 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 நான் என்ன சொல்கிறேன் நான் என்ன சொல்கிறேன் நீங்கள் தேர்தல் அனுபவமே இருக்கட்டும்.
ம் சரி எடுத்துக்குவோம். அவர் தேர்தல் இருக்கு,
தேர்தல் அனுபவம் இருக்கிறதுனாலேயே ஒரு கட்சி தலைவர் ஹைஜாக் பண்ணக்கூடிய அளவுக்கு இருந்தால் அந்த கட்சி எவ்வளோ வீக்காக இருக்கும். இங்கே விஜய்ங்கிறவருடைய இமேஜ் தான் இது.
நிறைய ராங் இன்ஃபோ கொடுக்குறாரு அடிக்கடி.
இந்த படம் இந்த படம் வந்து இந்த இந்த கட்சிங்கிறது விஜய் படம் மாதிரி தான். அவர் ஒரு ஹீரோ, அவர் வரார். அதுக்கு வந்து எப்படி ரசிகர்கள் வந்து முண்டி அடித்து டிக்கெட் எடுக்கிறாங்களோ அதே மாதிரி முண்டி அடித்து போய் பார்த்துடணும். ஏன்னா நேரில் பார்க்குறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது சினிமாக்காரங்களுக்கு இருக்கக்கூடிய. இதில் இவர் வந்து அதை வந்து நான் தான் எல்லாத்துக்கும் மொபைலைஸ் பண்ணும் பொழுது உங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா, எதுலேயும் வந்து ஒரு ஒரு வந்து அல்ல இல்லை அதை வந்து இது இப்படி இருந்தால் இப்படி ஒன்று நடக்கும் அப்படிங்கிறது எல்லா கட்சியும் யோசிக்கும்.
ம் ஹோல்டு ம் பர்முடேஷன் காம்பினேஷன் யோசிக்கும்.
இந்த ஆ அப்போ வந்து நம்ம வந்து இதை தான் தவிர்க்கணும், இதை தான் செய்யணும்னு. எதுக்கும் பொறுப்பேற்காத ஒரு கோழைத்தனம். சும்மா நாலு சோத்துக்குள்ளே இருந்துக்கிட்டு கையை காட்டுறது, பேசுகிறது, ரவுடித்தனம் பண்ணிட்டுமான்னு பேசுகிறதெல்லாம் இல்லை. ஒரு ட்வீட் போட்டிங்கள்ல, ஒரு கே உடனே எதுக்கு டெலீட் பண்ணீங்க?
இல்லை, அது மனநலம் கொஞ்சம் டிஸ்டர்ப்டாக இருக்கிறதுனால நான்
மனநலம் டிஸ்டர்ப் அதுதானே சொல்கிறீங்க கோர்ட்டில்.
கோர்ட்டில் தான் சொல்லியிருந்தேன், டிப்ரெஸ்டாக இருந்தேன்.
அப்போ என்ன உறுதி இருக்கும்? மனநலம் டிஸ்டர்பாக உங்களுக்கு இருக்குன்னா எந்த உறுதியில் இருப்பீங்க நீங்கள்? உங்கள் மனநலம் டிஸ்டர்பு தான் தெரியுது, இங்கேருந்து அங்கே, அங்கேருந்து இங்கே, அங்கேருந்து.
இல்லை சார், அது வந்து ஒரு துக்கத்தில் இல்லை, அவர் சொல்றது வந்து நான் ரொம்ப டிஸ்டர்ப்டாக இருந்தேன்றது வந்து ஒரு பெருந்துயரில் வந்து நான் உழன்று கொண்டு இருந்ததுனால் அப்படின்ற டோனில் எடுத்துக்க முடியாதா?
ம் ம் எது அந்த பெருந்துயரில் அந்த பெருந்துயரில் ஒருத்தங்க எப்படி இருக்கணும்னா பொறுப்பாக இருக்கணும்.
ஆ
ஒரு பெருந்துயர் நடந்தால், ஏன் இன்னும் சொல்ல போகிறேன், இதாவது வந்து இவங்களே கூட்டம் கூட்டி இவங்களே லேட்டாக்கி கூட்டம் பார்க்குறதுக்கு தொண்டர்கள் பொதுமக்கள் எல்லாரும் திரண்டு, ஏன்னா கரூர் மாதிரி ஒரு ஊரில் என்னைக்கு அவங்க வந்து விஜயை பார்க்குறது?
ம் ம்
உங்களுக்கு வந்து நான் எல்லாருக்கும் ஆசை இருக்கும்ல பார்க்கணும் அப்படின்ட்டு.
கட்சிக்காரங்களே என்னைக்கோ தான் பார்க்குறாங்க,
ஆ அப்படிங்கிறப்ப வந்து எல்லாம் திரண்டு அது அதுக்கு போதிய ஏற்பாடு பண்ணாமல் எல்லாம் கொலாப்ஸ் ஆகிட்டு அதை தூக்கி உடனே பழி போடுறது அப்படிங்கிற வேலையை நீங்கள் பண்ணுறீங்களே தவிர பொறுப்பு ஏற்கவே இல்லை.
நிர்வாகிகளே. ம் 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 யாரையும் போய் நேரில் பார்க்கல, வர வச்சு தான் பார்த்தாங்க.
என் எதுவும் வர வைக்கிறதெல்லாம் க எப்போ வர வைக்கிறீங்க? முப்பது நாள் கழித்து.
காரியம் பண்ணுறதுக்கு டைம் கொடுத்தோன்னு சொன்னாங்க.
எது ஏங்க
அவங்க அவங்க அவங்களோட ஃபைனல் ரைட்ஸ்லாம் பண்ணணும், கர்மாதிக்கெலாம் நாங்கள் நேரம் கொடுத்தோம் அந்த மாதிரி, அதனால நாங்கள் இன்டர்ஃபியர் ஆகல.
நீங்கள் யாருங்க நேரம் கொடுக்குறது கருமாதிக்கு?
இல்லை, நாங்கள் போனால் அது வந்து அவங்களுடைய அந்த மார்னிங் பண்ணுறதுக்கு கூட டைம் இருக்காது, டிஸ்டர்ப் ஆகிடும் தான் போகாமல் இருந்தோம்.
ஏங்க இந்த அடுத்த ஒரு கட்சியில் ஒரு சாதாரண, நீங்கள் சாதாரணமாக இருங்க, சின்ன நேற்று தொடங்கிய கட்சி, முந்தா நாள் தொடங்கிய கட்சி அல்லது பெரிய கட்சி யாராக இருக்கட்டுங்க, ஒரு தொண்டன் இறந்து போயிட்டா உடனே அங்கே இருக்கிற நிர்வாகிகள் போவாங்கங்க.
ம் கேதம் கேட்க போவாங்க. ம்
கரூரில் ஏன் இந்த திமுக போணுச்சு, அமைச்சர் எப்படி போனார், இவர் எப்படி போனார், ஏடிஎம்கே தான் எம்ஆர் விஜயபாஸ்கர் போனார், மற்ற கட்சியும் போனாங்க.
எம்ஆர் விஜயபாஸ்கர் போனாரு. முதல்ல போனது அவரு தான்.
நீங்கள் அந்த ஊரில் இருந்த மற்ற கட்சிக்காரங்களாம் ஓடுறாங்க, ஐயோ ஊரில் ஒரு ஊரில் ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு அப்படி தாங்க பார்ப்பாங்க.
ஊருக்காரன் எல்லாம் அம்பிட்டு பேர் போனாங்க. ம். ம்.
ஊரில் நம்ம ஊருக்குள்ளே அப்படின்ட்டு வராத ஒரே கட்சி வராத ஒரே கட்சி தவெக தான்.
துக்காமாயிருச்சு. சீமான் போனார்.
யார் இதுக்கு காரணமோ அவங்க தான் வரல. நீங்கள் எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு ஆக்சிடென்ட் நடந்தால் என்ன இவ்வளோ நேரம் ஃபோன் பண்ணி ஆம்புலன்ஸை காணோம் அப்படி என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லி கேள்விப்பட்டிருப்பேன் தவிர ஏன் ஆம்புலன்ஸ் வந்துச்சுன்னு கேட்ட ஒரே இது வந்து தவெக தான்.
ம். ம், ம், ம்.
அதே மாதிரி ஹாஸ்பிட்டல் கொண்டு போனால் டாக்டர்ஸ் வந்து இன்னும் ட்ரீட்மெண்ட் இது ட்ரீட்மெண்ட்டே கொடுக்காம போட்டு வச்சுருக்காங்க, எங்கே எப்படி இவ்வளோ டாக்டர் வந்தாங்க அப்படிங்கிறது.
கொன்னுட்டாங்க.
ட்ரீ
கிட்டத்தட்ட அவங்க ஏன் அவங்க பொழைச்சாயன்ற டோன்லயே பேசுன மாதிரி
ஆ ஆமாம், மிச்சவங்களாம் ஏன் பொழைச்சாங்க அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொன்றையும் ஏன் முதலமைச்சர் போனார் ஆ அப்படிங்கிற மாதிரி எல்லா இடத்துலையும் தானே நடந்துச்சு, எல்லா இடத்துலையும் செத்துக்கிட்டு தானே இருந்தான்.
கரூர்ல மட்டும் ஏன் இப்படி நடக்குது, எங்கேயும் நடக்கல.
ஆமாம், இங்கே தான் ரொம்ப
விக்கிரவாண்டியில இருந்து எல்லாம் மதுரை அதிகமாயிருச்சு.
அதிகமான தாமதம். இங்கே வந்து பன்னெண்டு மணின்னு அறிவிச்சது ஏன்?
ம்.
நீங்கள் தான் நீங்களே மூணு டு ஏ பத்து டைம் கேட்டோன்னு சொல்கிறீங்க, ரைட்டு.
ம், ம்.
அறிவிப்பு உங்கள் இதில் வருது பன்னெண்டு மணின்னு.
ம்.
உங்கள்கிட்ட தான் விர்ச்சுவல் வாரியர்ஸ் இருக்காங்களே, நீங்கள் போட்டிங்கன்னா தான் உடனே பரவிடுமே.
ம்.
அப்புறம் எல்லாம் வந்து அங்கே பன்னெண்டு மணிக்கு வந்து பன்னெண்டு மணிக்கு வராருன்னா அவன் பத்து மணி பத்தரைக்கே வந்துட மாட்டானா?
ம்.
அப்போ நீங்கள் திரும்ப வரும்பொழுது இரவு ஏழு மணி ஆகுதுன்னா எவ்வளோ நேரம் ஆகுது?
பொட்டி வர லேட் ஆயிடுச்சு.
ஆ அதே தான் ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு ஆயிடுச்சு. ரசிகர்களை எப்படி தேட்டரில் நீங்கள் நடத்துனீங்களோ அதே மாதிரின்னு நான் சொல்ல வர்றது, இது எதுக்குமே பொறுப்பேற்காமல் சும்மா உட்காந்துக்கிட்டு பொதுக்குழு கூட்டினா அங்கே போய் பேசுகிறது, கோர்ட்டில் கேட்டால் மனநலம் பாதிக்கப்பட்டதுங்கிறது, இது இது வந்து இருக்கிறதுலே மோசமான ஒரு கோழைத்தனம் இது.
ம், ம், ம். ம். அது மாதிரி. ம், ம். ம்.
ஆனால் இதுக்குள்ளே இருக்கிற அந்த வன்மம் இருக்குல்ல, அது வந்து அந்த கட்சிக்கே நல்லதில்லை.
ம். உள்ளார்ந்தபடியே விஜய் அரெஸ்ட் ஆகணும்னு விரும்புறாரா சார்? ஏன் கேட்கிறேன்னா, கை வச்சு பாரு, கை வச்சு பாரு, கை வச்சு பாருன்னு சொல்லிட்டே இருக்கிறதுனுடைய சாராம்சம் என்னவா இருக்கும்? ஏன்னா அவங்களுக்கு ஒரு கேம் பிளான் இருந்திருக்கு. இந்த மாதிரியான ஈவெண்ட் நடக்குது, ஈவெண்ட் நடந்தோடனே விஜய் மேல கை வைப்பாங்க, கை வச்ச உடனே தமிழ்நாடு வந்து விஜய் வஞ்சிக்கப்பட்டார், அவரை கார்னர் பண்ணிட்டாங்க, பாவப்பட்ட ஒருத்தர், வருத்தப்படுற ஒருத்தர். இந்த கேம் பிளான்ல விஜய் அரெஸ்ட் நடக்காதது அவங்களுக்கு ஒரு தாங்க ஒண்ணாத ஒரு ஆற்றாமை கொடுத்துருக்கா?
அதாவது ஏமாற்றமாக போயிடுச்சு.
ஏன் நீங்க அவரை அரெஸ்ட் பண்ணல, எங்க அண்ணன் மேல கை வச்சு பாருடான்ற டோன் ஏன் வருது சார்?
ஏமாற்றம் அதாவது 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 என்னென்னா அதானா அது என்னன்னா எந்த இடத்துல நீங்கள் நீங்கள் தப்பிச்சு தான் திரும்பவும் சொல்கிறேன், பொறுப்பில்லாதவன் என்ன பண்ணுவான்னா தான் பொ வந்து மற்றவங்களை தூண்டி விட்டுட்டு போயிடுவான்.
எஃப்ஐஆர்ல இவர் பேர் இல்ல.
பழி வந்து பழியை வந்து ஒரு பக்கம் போட்டுட்டு தூண்டி விடுறதை இன்னொரு பக்கம் தூண்டி விட்டுட்டு போயிடலாம். நீங்கள் என்ன நினைக்கிறாங்க, உடனே ஏன் விஜய் அரெஸ்ட் பண்ணல, இது என்ன அப்படிங்கிற ஒரு இது இருக்குல்ல. இது என்ன அப்படின்னா இப்படிலாம் ஏதாவது பேசுனா நாளைக்கு இதெல்லாம் பண்ணா அது வந்தா ஒரு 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 எமோஷன் வருதுன்னு வச்சுங்க. ஆ
எம்ஜிஆரோட இறுதி ஊர்வலத்தின் இறக்கி விடப்பட்ட ஜெயலலிதா.
ஆ ஆ வந்துச்சுல்ல.
ஆமா, சென்னாரெட்டியால் வஞ்சிக்கப்பட்ட இவர், இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு மொமெண்ட்டுக்கு வெயிட் பண்றாங்களா?
இப்போ அப்போ அங்கே அது வந்தது வெயிட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி பண்ணி அப்போ தான் வரும். ஏன்னா நீங்கள் வந்து உங்கள்கிட்ட ஐடியாலஜி கிடையாது. நீங்கள் எல்லாமே அங்கேருந்து கொஞ்சம் இங்கேருந்து கொஞ்சம் இதில் கொஞ்சம் எடுத்து ஒரு கலவை சாதம் பண்ணி வச்சுருக்கீங்க. கலவை சோறுமாங்களா, அந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டு ஒரு கதம்பை இது பண்ணி வச்சுருக்கேன்.
கதம்ப சார்
ஆமாம், அந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கீங்க. இதில் வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்குன்னு ஒரு பா பார்வையில் எந்த கொள்கையும் கிடையாது. நீங்களாக நாங்கள் உருவாக்கி இருக்கிற ஒரு கொள்கை இது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கா? அண்ணாட்டேருந்து ஃபஸ்ட்டு அண்ணா விட்டாங்க, அப்புறம் அண்ணா இல்லாமல் ஆமாம் அது கொள்கை தலைவர்கள் யாருன்னு பாட்டெலாம் போட்டாங்க, அதில் அண்ணா இல்லை.
அண்ணா இல்ல, அவங்களோட இதுல இல்ல. ஆமா ஆமா அண்ணா இல்ல. அதான் ஏன் விஜய் அண்ணா இருக்காரு,
இப்போ அண்ணா இப்போ அண்ணாவை தூக்கிட்டு ஆ அவர் இவர் இருக்கார் போதும்னு நினச்சாங்க.
ஏ
அப்புறம் இல்லை இல்லை இந்த ஊரில் பேசுனா அண்ணாவை பேசுனா தான் முடியும், ஏன்னா அவர் தான் அவர் தான் இந்த அரசியல் பா இது பாதையை போட்டவருங்கிறனால அது இப்போ அண்ணாவை தூக்கிட்டு உடையா உடையாடுறாங்க.
எம்ஜிஆர் அண்ணாலாம் வந்துட்டார்.
இது என்ன அப்படின்னா இவங்களுக்குன்னு சொந்தமாக எதுவுமே கிடையாது. அப்போ அங்கேருந்து இங்கேருந்து எடுக்கும் பொழுது அது வந்து அதுதான் அவங்கள்ட்ட இருக்கேப்பா, யாரும் பேசுவாங்களே, அதிமுகவும் இதை தான் பேசிகிட்டு இருக்கு.
அதான் திமுக இருக்கு, அதிமுக இருக்கு,
ரெண்டும் செய்கிறாங்க செய்யலை, யார் செஞ்சாங்க யார் செய்யலை எல்லாம் தான் பேசுகிறாங்க.
திமுக அதிமுக மதிமுக எல்லாம்
ஏன் ஈவன் வந்து இன்றைக்கி இருக்கிற விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்டுகள், தேமுதிக எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரே குரலில் தானே பேசுகிறாங்க.
தேமுதிக ஆகட்டும்.
பாமக மட்டும் என்ன, அது அது வந்து தனக்கான ஒரு பாதையில் போனால் கூட
ஆரம்பிக்கும் போது அந்த பெரியார், மார்க்ஸ், அம்பேத்கர்.
கார்ல் மார்க்ஸில் ஆரம்பித்து அம்பேத்கர் பெரியார்னு ஒரு காம்பினேஷன் வந்து பாமக தான் அரசியல் களத்தில் கொண்டு வராங்க.
ஆமா ஆமாங்க, தலித் ஏழுமலை, முருகவேல்ராஜன், பசுபதி பாண்டியன் எல்லாருமே இன்கார்பரேட் பண்ணியிருந்தாங்க.
ஆமாம், எல்லாம் ஆமாம் ம் பேராசிரியர் தீரன் இருந்தார், எல்லாம் இருந்தார்.
தீரன் இருந்தார் எல்லாரும்.
அது மாதிரி அவங்க இது என்னன்னா நீங்கள் ஒரு பார்வை ஒன்று இங்கே பொதுவான ஒன்று இருக்குது. உங்கள் நீங்கள் புதுசாக என்ன சொல்கிறீங்க அந்த இடத்துல? நீங்கள் என்ன உங்களோட
இல்ல, நீங்க சறுக்கும் இடத்தில் நாங்க சாதித்து காட்டுவோன்ற என்ஹான்ஸ்டு டிராவிடியன் ஐடியாவா இருக்காதா?
எங்கே ஏங்க இதை வந்து இதை இதை வந்து அதை வந்து அது என்ஹான்ஸ்டுனா நீங்கள் சொல்கிறதுனா மக்களுக்கு அது புரியணும். மக்களுக்கு அது வந்து நம்பணும்ல உங்களை.
ம்
நீங்கள் சொல்கிறது ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு புதுசாக நாங்கள் வந்து இதை கொண்டு வர போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ம்
நீங்கள் இருக்கிறத அப்படியே அந்த மாடல் இது வந்து ஓ இந்த மாதிரி படம் எடுத்தோம்னா இது ஓடுங்க, இது வந்து ஒரு ஃபார்முலா, சக்ஸஸ் ஃபார்முலா, ரெண்டு இந்த இடத்துல பாட்டை வை, இந்த இடத்துல ஃபைட்டை வை, இந்த இடத்துல நம்ம வை அப்படிங்கிற மாதிரி இங்கேருந்து அதை எடுத்துக்க, அங்கேருந்து அங்கேருந்து இவங்களை இது இது வந்து இதெல்லாம் என்னானே தெரியாமல், அரசியலும் தெரியாமல், அப்புறம் வந்து முதலமைச்சரை போய் சுரண்டுறது, சிஎம் சாருங்கிறது, அங்கிள்ங்கிறது, இந்த மாதிரிலாம் வந்து பேசுகிறதுங்கிறது இதெல்லாம் இன்றைக்கி வந்து அதான் சொல்கிறேனே, எந்த அளவுக்கு அது நீங்கள் மக்கள்கிட்ட எந்த அரசியலும் பண்ணலை.
ஃபைட் வை, கண்ணீர் சீன் ஒன்று வை, அண்ணன் பத்து நாளா சாப்பிடல, பன்னெண்டு நாளா தூங்கல, சிஎம் சார்
இன்னும் ஒரு தேர்தல் களத்தில் எது எதுவுமே கிடையாது உங்களுக்கு, மக்களோட இது பண்ணல.
இறந்த இடத்துக்கும் போகல, வாழும் இடத்துக்கும் போகல.
இப்போ என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த திமுகவை டிஸ்டர்ப் பண்ணணும்.
இல்ல சார், ஏன் இதை கேட்க தோணுதுன்னா, கொடநாடுல இருந்து திடீர்னு வந்து திடீர்னு வந்து ஒரு ரேபிள் ரவுஸ் பண்ணியோ இல்ல ஒரு பெரிய குற்றச்சாட்டுகள் வச்சோ காட்டமான அறிக்கை கொடுத்தோ எதிர் அரசியல் பண்ணக்கூடிய ஜெயலலிதா பாணி தனக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறாங்களா?
இல்லை இல்லை
இங்க இருந்தே பனையூர்ல இருந்தே எல்லாம் பண்ணிக்கலாம், நமக்கு கொடநாடு மாதிரி இங்க அண்ணனுக்கு பனையூர் அப்படின்னு.
அதாவது ஜெ அதாவது நீங்கள் இருங்க இருங்க ஜெயலலிதா ஜெயலலிதா அரசியலை பண்ண கா காலகட்டத்தில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து ஏடிஎம்கே அதுக்கு முன்னாடியே எம்ஜிஆர் வந்து மூணு தேர்தலில் ஜெயிச்சு அவர்
ஸ்ட்ராங்காக ஆட்சி பிடிச்ச கட்சி.
ஆமாம், அவங்க வந்து ஆட்சியை நடத்தின கட்சி. அதை அந்த கட்டமைப்புக்குள்ளே தான் ஜெயலலிதா உள்ளே வராங்க.
சொஃபிஸ்டிகேஷன் அதனால தான்.
எப்போ வராங்க தெரியுமா ஜெயலலிதா? முதல் ரெண்டு தடவை எம்ஜிஆர் ஆட்சியை பிடிக்கும் பொழுது ஜெயலலிதாங்கிறவங்க அரசியலே கிடையாது.
எண்பத்தி நாலுக்கு பின்னாடி ம்
எண்பத்தி மூணுக்கு அப்புறம் தான், எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணில் தான், எண்பதில் அவர் ஆட்சிக்கு வந்துடுறாரு.
கோப்பா சேவாய்
எண்பத்தி ரெண்டுக்கு பிறகு தான் அவங்களுக்கான அந்த இடமே வருது.
கிட்டத்தட்ட ஏடிஎம்கேவோடைய எண்டு, அந்த ஆட்சி முடிகிற டைம், உள்ளாட்சியில் தோக்கிற டைம்
எண்டுனில் ஆட்சியில் ஒரு மிட் டைம்னு அப்படியோட டைமில் அப்படி தான் வராங்க. அந்த அவங்க வராங்க. எண்பத்தி நாலில் அவங்களோட ரோல் இருக்குது.
ம் கோப்பா
எம்ஜிஆர் அமெரிக்காவில் இருந்தப்போ அவர் ரோல் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் என்னென்னா அந்த கட்சிக்குன்னு ஒன்று இருக்கும்ல, ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு ஒரு தன்மை இருக்குல்ல.
ப்ராசஸ்
அப்போ என்ன நினைக்கிறாங்க, எம்ஜிஆர் கூட இருந்தவங்க அவங்க நடித்தவங்க அப்படிங்கிறப்ப அவங்க வந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து லீடராக எலிவேட் ஆகிறாங்க.
லீடராக எலிவேட் ஆகிறாங்க
ஏன்னா எம்ஜிஆர் எம்ஜிஆருக்கு எப்படி சினிமா செல்வாக்கு முக்கியமாக இருந்துச்சோ அது இவங்களுக்கு இருந்தது.
இருக்குது.
அதோட அடுத்தது வந்து அவங்களோட ஒரு லேடிங்கிறனால அது ஒரு தன்மையில் இருந்துச்சு. பெண்கள் மற்றவங்க இதெல்லாம்
உயர் சாதி பிரிவினர் வேறன்றதுனால இன்னொரு ஒரு அட்வான்டேஜ்.
அது அட்வான்டேஜ் எல்லாமே அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடியதாக இருந்துச்சு. அன்னைக்கு அதை வந்து சூழல்லாம் இருந்துச்சு. அது மாதிரி மக்கள் உங்களை ஏற்றுக்குவாங்க அப்படின்னு நீங்களாக நினச்சா எப்படி?
ம்
அதே ஜெயலலிதாவை பர்கூரில் தோக்கடிச்சவங்க தானே இந்த மக்கள் காலி பண்ணி விட்ருக்காங்களே.
ம் ம்
அதனால் அவங்கள மாதிரி இவங்கள மாதிரின்னு நினச்சிட்டு வர்றது எல்லாமே நீங்கள் நினைக்கிறதெல்லாம் திமுகவுக்கு எதிராக அவர் இது பண்ணார், திமுகவுக்கு எதிராக இவங்க இது பண்ணாங்க, அது மாதிரி நம்ம வருவோம் அப்படின்னா அதை தான் திரும்பவும் சொல்கிறேன்.
ம் ம்
உங்கள்கிட்ட ஒன்றும் வேறு ஒன்றும் இல்லை.
ம்
திமுகவை பலவீனப்படுத்தணும், திமுகவோட வாக்குகளை இதுலேருந்து எடுக்கணும்.
அதிமுக இடத்த நாங்கள் பிடிச்சிக்குவோம்னு சொல்றது அது இதுல இதனுடைய இந்த லைன்ல வர்றது தானா
இல்லை அது அது அதில் அது வந்து அது வந்து ஒவ்வொரு கட்சியும் ஓட நம்பிக்கை.
சொல்றது
அது நம்ம வந்து எந்த கட்சி வந்தாலும் நாங்கள் ஆட்சி அமைப்போம், நான் இதாக இருக்கணும், அது வந்து ஒரு கட்சியோட இதில் இருக்குது.
சொல்றதா
அது அதிமுக தான். அது வந்து உண்மையிலேயே வந்து அதிமுக அதை பற்றி பேசணும்.
ம்
அவங்களுக்கு வந்து என்னன்னா இந்த ஆ ஆ அதான் இப்போ என்ன அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல தான் இவங்க எல்லாத்தையும் தாண்டி ஏதோ ஒரு என்னென்னா மீடியா அட்டென்ஷன் கிடைக்கிது.
நேத்தான் ஆரம்பிச்சிருக்காங்க கொஞ்சமா, அக்னீஸ்வரன் அவங்கெல்லாம் இப்பதான் ஆரம்பிச்சிருக்காங்க. ம் ம்
அவர் சினிமாக்காரர் அப்படிங்கிறனாலையும். இன்றைக்கி ஒரு நேரத்தில் பத்திரிகைகள் தான் இருக்கும்.
ம் ஆமாம், ரேடியோ பத்திரிக்கை.
எம்ஜிஆர் காலத்துல எல்லாம் டிவி கிடையாது, ரேடியோ பற்றி ரேடியோங்கிற அரசாங்கம் தான் நடத்தும்.
ம் all India radio.
All India radio தனி சேனல்லாம் தீ தூர்தர்ஷன் இருக்கும். அப்போ எல்லாம் அவ்வளோ அவ்வளோதான்.
Saroja Narayanasamy ஆள் இல்லை வேற.
அது அது அரசாங்க செய்தி புல்லட்டின் அவ்வளோதான்.
ஓகே ஓகே ஓகே
இது நீங்கள் பத்திரிகைகள் தான் ஆளுங்கட்சிக்கு இவ்வளோ பக்க செய்தி அளவு, எதிர்கட்சிக்கு இவ்வளவுன்னு ஒரு இது கொடுத்து கொடுப்பாங்க.
எதிர்கட்சிக்கு
அன்றைக்கி பத்திரிகைகள் தான் அன்றைக்கி இருந்துச்சு. இன்றைக்கெல்லாம் காட்சி ஊடகங்கள். காட்சி ஊடகம்னு வைக்கும் பொழுது அதுக்கு வந்து கொஞ்சம் ஃபேஸ் வேல்யூலாம் இருந்தால், அதுக்கு ஒரு மார்க்கெட்டிங் இருந்துச்சுன்னா நல்லா ஒரு பாப்புலர் அதில் செலிப்ரிட்டிஸ் இப்படிலாம் தானே தேடுறோம், அப்படி தானே ஒரு விஷயத்தை எடுக்கிறோம்.
ம் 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 ஆமாம்.
அப்போ என்ன ஆகுதுன்னா விஷுவல் உலகத்தில் அந்த அட்வான்டேஜ் விஜய் கட்சிக்கு கிடைக்குது.
ஓகே ஓகே ஒரு ஒரு டக்குன்னு ஒரு லைம் லைட் அண்ட் ஸ்டார்டம்.
ஆமாம், அதனால என்ன பண்ணுவாங்கன்னா இந்த யூடியூப் சேனல்ஸ்லாம் அது வரைக்கும் சினிமா பேசிக்கிட்டு இருந்தவங்கெல்லாம் அப்படியே விஜய் கட்சி வந்துட்டாருன்னா விஜயோட போகலாம்.
ம்
மற்ற கட்சிகள் தெரியாது அவங்களுக்கு, இப்படி ஒரு கட்சி இருக்கா தமிழ்நாட்டில் அப்படின்னு கேட்பாங்க. அவங்க ரொம்ப காலமாக
அழுது அழுது கண்ணீர் மல்க வந்த விஜய், அந்த மாதிரி டைட்டில்.
ம் அந்த மாதிரி உடனே அது ரெடி பண்ணி வச்சுக்கிறது. இப்போ இதெல்லாம் வந்து ஆமாம், யாரும் ஏன்னா அவரும் இருக்க போகிறதில்ல, நீங்களும் பார்க்க போகிறதில்ல, நீங்களும் பார்க்க போகிறதில்ல, ரெண்டுமே நடக்க போகிறதில்ல.
எப்படியும் அழுதிருப்பார் போடும், இல்லைன்னா சொல்ல முடியும், மக்களும் மறக்க முடியாது.
அதனால் இந்த இந்த ஒரு இதை உருவாக்குறது இருக்குல்ல, இது இந்த இது வந்து பபுள் வந்து எவ்வளோ நேரம் போகும்?
உடையும் ஒரு பாயிண்ட்.
ஒரு பாயிண்டில் அது அது உள் உள்ளுக்குள்ளே என்ன இருக்குது அது உடையும்ல, அப்போ உள்ளுக்குள்ளே என்ன இருக்குன்னு தெரிஞ்சு போயிடும்.
Subscribe to One India and never miss an update.